Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய இலங்கையின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு. நுவரெலியாவில் கோர விபத்து, நேருக்கு நேர் மோதிய இரு வாகனங்கள். சட்டத்தரணியின் வீட்டில் சிக்கிய ஆயுத களஞ்சிய சாலை. கொழும்பில் பாரிய தீ விபத்து, விமானப்படையும் களத்தில். நாளை நள்ளிரவு வரை வேலைநிறுத்த போராட்டம் நீடிப்பு. இலங்கை போலீசார் தொடர்பில் ஒன்பதாயிரம் முறைப்பாடுகள் பதிவு. அரச பேருந்தில் ஏற்பட உள்ள அதிரடி மாற்றங்கள், பெண்களுக்கு விமான பணிப்பெண் சீருடை. மோட்டார் சைக்கிள் விபத்தில் பெண் பலி. இருபது மில்லியன் ரூபாய் தங்கத்துடன் சிக்கிய விமானப்படை அதிகாரி. தொடர்வன விரிவான செய்திகள். அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு வரும் ஜனவரி மாதம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, சிவில் விமான போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இருபத்தைந்து பேருந்து பணிமனைகளின் மேம்பாட்டு தொடக்க விழாவில் பங்கேற்று பேசிய போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், இந்த நிறுவனங்கள் பொதுமக்களுக்கு திறம்பட சேவை செய்யும் நிறுவனங்களாக மாற்றப்பட வேண்டும். மேலும் பேருந்து நிலையங்களில் அதிக அர்ப்பணிப்புடன் பணிபுரியும் ஊழியர்களுக்கு அதற்கேற்ப சம்பளம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியா உடப்பு செலாவ பிரதான வீதியில் ராகலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புரூக்சைட் பகுதியில் லொரியொன்றும் தனியார் பேருந்தொன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியது. குறித்த விபத்தானது இன்று இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த லொரியின் சாரதி நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ராகலை பகுதியிலிருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த லொரி அதே திசையில் பயணித்த பேருந்தொன்றை முந்தி செல்வதற்கு முயற்சித்த போது நுவரெலியாவிலிருந்து ராகலை நோக்கி எதிர் திசையில் பயணித்த தனியார் பேருந்துடன் நேருக்கு நேர் மோதியதில் விபத்து சம்பவித்துள்ளது. குறித்த விபத்தில் தனியார் பேருந்தும் லொரியும் பாரியளவு சேதத்திற்கு உள்ளாகியுள்ளதுடன் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராகலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இரத்தினபுரி கொஸ்பெலவின்ன பகுதியில் எழுபத்தி மூன்று வயதுடைய சட்டத்தரணி ஒருவரின் வீட்டில் இலங்கை மற்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பல துப்பாக்கிகளை ரத்தினபுரி போலீசார் கண்டுபிடித்துள்ளனர்.
இந்த சட்டத்தரணி மாரடைப்பால் திடீரென மரணமடைந்துள்ள நிலையில் வீட்டை பரிசோதனை செய்தபோது குறித்த ஆயுத களஞ்சியசாலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ரத்தினபுரி பிரிவிற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ரத்தினபுரி தலைமையகத்தின் தலைமை போலீஸ் ஆய்வாளருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினேழாம் திகதி ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழு சட்டத்தரணியின் வீட்டிற்கு அனுப்பப்பட்டு வீட்டை சோதனை செய்தபோது ஏராளமான துப்பாக்கிகள், துப்பாக்கி பாகங்கள் மற்றும் தோட்டாக்கள், வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட துப்பாக்கிகளில் பன்னிரண்டு போர் பிஸ்டல், ஒரு ரிப்பீட்டர் வகை துப்பாக்கி, பன்னிரண்டு போர் துப்பாக்கிகளின் ஆறு அசல் பாகங்கள், பதினொரு பெரல், இரண்டு சிறிய துப்பாக்கிகள், பதினிரண்டு போர் மற்றும் பதினாறு போர் துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் நானூற்று நாற்பது புதிய தோட்டாக்கள், பல துப்பாக்கிகள் மற்றும் துப்பாக்கிகளின் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ரத்தினபுரி தலைமையக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிகள் குற்றச் செயல்களுக்காக வழங்கப்பட்டதா அல்லது வேறு சில குழுக்களுக்கு வழங்கப்பட்டதா, துப்பாக்கிகள் பணத்திற்கு விற்கப்பட்டதா மற்றும் பல துப்பாக்கிகள் உள்ளூரில் தயாரிக்கப்பட்டதா என சந்தேகிக்கப்படுவதால் அவை குறித்து தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு புறக்கோட்டையில் உள்ள கட்டிடம் ஒன்றில் திடீரென தீ பரவியுள்ளது. குறித்த தீப்பரவல் புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவில் உள்ள கையடக்க தொலைபேசி உதிரிப்பாகங்கள் விற்பனை செய்யும் கடையின் மேல்தளத்தில் இன்று ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தீயை அணைப்பதற்காக அங்கு பன்னிரண்டு தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தீயை அணைக்க இரண்டு விமானப்படை லாரிகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் விமானப்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். தேவைப்பட்டால் தீயை அணைக்க பெல் இருநூற்று பன்னிரண்டு விமானமும் தயாராக உள்ளது என அவர் கூறியுள்ளார். மின்சார சபை ஊழியர்களின் வேலை நிறுத்த போராட்டம் நாளை நள்ளிரவு வரை தொடர மின்சார தொழிற்சங்கங்கள் முடிவு செய்துள்ளன. அதே நேரம் மின்சார சபையை மறுசீரமைக்கும் மசோதாவை எதிர்த்து மின்சார தொழிற்சங்கங்கள் எதிர்வரும் நான்காம் திகதி முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மின்சார சபை ஊழியர்கள் குழுக்களாக இணைந்து மின்சார சபை தலைமையகத்தின் முன் இரண்டு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அத்தோடு புதிய மின்சார சபை சட்டத்தின் பாதகமான விளைவுகளை எதிர்த்து தொடர்ந்து போராடுவோம் என மின்சார தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போலீசார் தொடர்பிலான முறைப்பாடுகளை பதிவு செய்யும் நோக்குடன் அறிமுகப்படுத்தப்பட்ட வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு இதுவரை ஒன்பதாயிரம் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த முறைப்பாடுகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போலீசார் தொடர்பான முறைப்பாடுகளை உடனடியாக தெரிவிக்க போலீஸ் மா அதிபர் பிரியந்த விரியசூரிய பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது எட்டு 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 எனும் வாட்ஸ்அப் எண்ணை அறிமுகப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போக்குவரத்து சபையில் பெண் ஊழியர்கள் உட்பட நானூற்றி ஐம்பது ஓட்டுநர்கள் மற்றும் முன்னூறு நடத்துனர்களை நியமிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இலங்கை போக்குவரத்து சபையில் ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்முக பரீட்சைகள் தற்போது நடந்து வருகின்றன. ஆட்சேர்ப்புக்கு அப்பால் பெண்களை பணியமர்த்துவதற்கு முன்பு அவர்களுக்கு போதுமான பாதுகாப்பு மற்றும் சுகாதார வசதிகளை உறுதி செய்ய வேண்டும். கொழும்பு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை பேருந்துகளில் பெண் ஊழியர்களை பணியமர்த்துவதே ஆரம்ப திட்டம். இது கட்டம் கட்டமாக நடைபெறும். பெண்களுக்கான சீருடையை விமான பணிப்பெண் மட்டத்தில் வடிவமைத்துள்ளோம். இளைய தலைமுறையினர் அரச பேருந்துகளை கவர்ச்சிகரமான பணியிடமாக பார்க்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம் என தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து காலி கோஸ்கொடை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கோணபல பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளுடன் முச்சக்கர வண்டி மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளின் செலுத்துனரும் பின்புறத்தில் பயணித்த பெண்ணும் படுகாயமடைந்த நிலையில் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பெண் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கல்துடுவ பிரதேசத்தை சேர்ந்த அறுபத்தாறு வயதுடைய பெண் ஆவார். இதனை அடுத்து முச்சக்கர வண்டி சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விபத்து தொடர்பில் கொஸ்கொடை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இலங்கை விமானப்படையின் புலனாய்வு அதிகாரியொருவர் இருபது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை நாட்டிற்குள் கடத்த முயன்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். பதினேழு ஆண்டுகளாக விமானப்படையில் பணியாற்றி வரும் முப்பத்தேழு வயதான அதிகாரி வருகை முனையத்திலிருந்து பணியாளர் வாயில் வழியாக வெளியேற முயன்ற போது தடுத்து நிறுத்தப்பட்டதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் பின்னர் அவரின் உடல் ஸ்கேன் செய்யப்பட்ட போது பத்து அல்லது இருபது கிராம் எடையுள்ள இருபத்தி நான்கு கேரட் தூய்மையான நாற்பது தங்க பிஸ்கட்களை அவர் தனது இடுப்பில் மறைத்து வைத்திருந்தமை தெரிய வந்துள்ளது. இந்த தங்கத்தின் மதிப்பு சுமார் இருபது மில்லியன் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சுங்க அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.